மார்க்சியத்தை கை கழுவியாச்சு, தமிழ் இந்துவாயாச்சு இல்லையா? ஏதாவது ஒண்ணு வேணும், அல்லது தைரியமா அறிவிச்சுக்கணும், நாங்கள் மணியரசனியத்தை உருவாக்கி இருக்கிறோம். இந்த விமர்சனங்கள் நியாயமாக இருந்தால் போராட்ட அரசியலை விட்டு பதவி அரசியலுக்கு நீங்க போனதனால் இந்த சீரழிவுகள் வந்துவிட்டு இந்த விமர்சனத்தை ஏன் seeman உக்கு எதிராக மணியரசன் வைக்கல? தமிழ் தேசிய இயக்கம் அடைப்புக்குறியில திராவிட இயக்கம். யாரு? ஜப்பானிய அறிஞர் நொபுரு கராஷிமா சொல்றாரு. அவருக்கு ஒண்ணும் பெரியாரை காப்பாத்துறதோ உங்களை இது பண்றதோ அவருக்கு நோக்கமே இல்லை. தூசி எங்கேயாவது இது நான் கண்டுபிடிச்சது பெரியார் என்கிட்ட திருடிட்டாருன்னு என்னைக்காவது சொன்னாரா உங்களுக்கு? மணியரசன் ஒரு கட்டுரையில எழுதினாருன்னா இது நீங்க இல்ல வெங்கட்ராமன் கண்டுபிடிச்சது நீங்க எதுக்கு சொல்றீங்க அப்படின்னா கேட்க முடியும். அது சும்மா ஒரு அற்பவாதம். அவன் ரெண்டு பேருக்குள்ளதான் முக்கியமான போட்டியே, நீங்க இல்ல. அவன் ரெண்டு பேருக்குள்ளதான் முக்கியமான போட்டி. இந்த நேரத்தில் ரெண்டும் ஒண்ணுதான் சொல்றதுடைய அர்த்தம் என்ன? இப்ப ரெண்டு பேர்ல யார் வேணாலும் ஜெயிச்சுக்கிட்டோம், அப்ப பாஜக வெற்றி பெறுவதற்கு நாம் உதவ போகிறோம்னு பொருள். சிறுபான்மை மக்கள்கிட்ட போய், இந்த மாட்டிறைச்சிக்காக கொல்லப்பட்டவர்களுடைய குடும்பத்துக்கிட்ட போய், கர்நாடகத்துல ஹிஜாப் உரிமை மறுக்கப்பட்டவர்கள்ட்ட போய், அங்க இருக்கிற தேவாலயங்களை உடைச்சானே அந்த கிறிஸ்தவர்கள்ட்ட போய், பிஜேபியும் காங்கிரசும் ஒண்ணுதான், நீங்க யாரை ஆதரித்து பயன் இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால? எதிர்த்து தோற்கடிக்கிற வலிமை உள்ள, அதாவது வெற்றி வாய்ப்புள்ள கூட்டணி எதுவோ அதற்கு வாக்களியுங்கள்.
திமுகவுக்கு வாக்களிக்கணும்னு சொல்ல வரீங்களா? The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் thozhar thiyagu அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
பண்மையில ஒரு தோழர் மணியரசன், இப்ப பெரியார் வந்து திருக்குறளை ஒரு மலத்தோடு ஒப்பிட்டு பேசினாரா? அப்போ மணியரசன் போன்றவர்களே இந்த கருத்தை வைக்கும் போதெல்லாம் வலதுசாரிகள் வச்சாங்க. மணியரசன் தோழருமே இந்த கருத்தை வைக்கிறதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவதுங்க பெரியார் தான் வந்து திருக்குறளை பற்றி முதல்ல சில பிரச்சாரங்கள் பண்ணாரு. அப்புறம் அவருக்கு அறிஞர்கள் அதனுடைய அருமை பெருமைகளை எடுத்து சொன்ன பிறகு இந்த திருக்குறள் தான் உண்மையிலேயே பார்ப்பனியத்துக்கு எதிரான ஒரு ஆயுதம், இதை நம்ம மட்டுமே வைத்துக் கொண்டிருந்தா போதாது, இதை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று திருக்குறள் மாநாடுகள் நடத்தியவரே பெரியார் தானே. அவருடைய ஒரு மேற்கோளை அதனுடைய சூழ்நிலையிலிருந்து பிரித்தெடுத்து இடம் பொருள் ஏவல் கருதாம தனியா எடுத்து, இல்ல கான்டெக்ட் இல்லாம எதை வேணாலும் யார் வேணாலும் சொல்லாமே.
சொன்னது உண்மையா?
உங்களுக்கு எதை வேணாலும் யார் வேணாலும் சொல்லலாம். ஏன்னா இப்ப அவரு கடைசி வரைக்குமே ஒரு கருத்தை அவர் வச்சிருந்தார். ஒரு பக்கம் திருக்குறள் ரொம்ப உயர்வான நூல், தமிழ் இலக்கியத்திலேயே இதான் உருப்படியானது. அதுக்கு முன்னால அது ஒரு பக்தி இலக்கியம்னு அவர் நினைச்சாரு, அப்புறம் மாத்திக்கிட்டார். அப்படி வரும்போது கூட திருக்குறள்ல சில கருத்துக்கள்ல எனக்கு மாறுபாடுகள் இருக்குன்னு சொன்னார். இப்ப அவரு வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சியாளரோ ஒரு தமிழ் புலவரோ கிடையாது. அவர் புரிந்து கொண்ட வரைக்கும் சொன்னார். அவரு உங்களுக்கு இன்னொன்னு சொல்லிட்டார், நான் சொல்றேங்கிறதுக்காக நீ எதையும் ஒத்துக்காத, நீ ஆராய்ந்து பார்த்து நீ முடிவு செய் என்று அவர் தெளிவா சொல்லிட்டார். அதனால வேண்டி அவர் எங்க என்ன சொன்னாருங்கிறதை பிரித்தெடுத்து கொண்டு பேசுவது சரியில்லை. அவர் சொன்னதுக்கு சில காரணங்களை பல பேர் எழுதியிருக்கிறாங்க. நம்ம வாலாசம்பளம்னா அதுக்கான விளக்கம்லாம் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. நான் அதுக்குள்ள பத்தி எனக்கு கவலை இல்லை. மொத்தத்தில் எனக்கு என்ன வேணும்னா, தமிழ் சமூகத்தில் சமூக நீதிக்கான போராட்டத்தை மீட்டெடுத்த பெரியார் திருக்குறள் ஒன்றைத்தான் அதற்கு பொருத்தமான இலக்கியமாக கருதினார்.
மணியரசன் போன்றவர் எப்படி சொல்றாங்கன்னா, அண்ணா வந்து அன்னைக்கு தமிழ் தமிழ் சார்ந்த ஒரு விஷயத்தை கையில எடுக்கிறாரு, அதுக்கு நேர் எதிராக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தான் திருக்குறள் மாலை நடத்தினாருன்னு சொல்றாரு.
அது இவங்க கற்பனை. இது வந்து அவர் திருக்குறள் மாநாடு நடத்தினாரு. பாரதிதாசன் என்ன பண்ணாரு? பாரதிதாசனை யாரா பாக்குறாங்க இவங்க இல்லையா? அல்லது அதே பெரியாரோடு அப்ப நின்ன குத்தூசி குருசாமி யாரை எப்படி பாக்குறாங்க? இப்ப குருசாமிக்கு அவருக்குமே மோதலை உண்டாக்க பாக்குறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
இல்ல, எழுத்து சீர்திருத்தம் பண்ணது யாரு?
நன்னன் என்ன பண்ணார்? இல்ல இல்லைங்க, ஒரு இயக்கம் இல்லைங்க.
இல்ல, எழுத்து சீர்திருத்தம் பண்ணது பெரியார் இல்ல, அது குத்தூசின்னு தான் சொல்றாரு.
இப்ப நம்ம ஒரு இயக்கம் வச்சிருக்கோம். இயக்கத்துல ஒரு தோழர் ஒரு கருத்தை முன்மொழிகிறார். அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு இயக்கத்தின் சார்பில் எப்படி பிரபலப்படுத்துவது, எப்படி அதனை எல்லோரும் பயன்படுத்துமாறு செய்வது, அது பெரியாருடைய பங்கு தானே. குத்தூசி எங்கேயாவது இது நான் கண்டுபிடிச்சது பெரியார் என்கிட்ட திருடிட்டாருன்னு என்னைக்காவது சொன்னாரா உங்களுக்கு? பெரியார்கிட்ட மாறுபட்டு வந்த பிறகு நான் சொல்றேன், பெரியாரிடமிருந்து Kuthoosi Gurusamy, M K T Subramaniam, Anbu Vedachalam பிரிந்து வந்து சுயமரியாதை இயக்கம் நடத்திய போது அதனுடைய முதல் மாநாட்டில் நான் கலந்துகிட்டேன். அவங்க தான் நடத்தினாங்க. அவங்களுக்கும் பெரியாருக்கும் வந்த வேறுபாடுகள் வேறு. ஆனா இதை ஒரு காரணியா அவர் வைக்கவே இல்லை. கடைசியா அவங்க என்ன பண்ணாங்க, எம் கே டி சுப்பிரமணியம் நம்ம காலம் வரைக்கும் இருந்தாரு, காங்கிரஸ்ல போய் சேர்ந்தாரு, நெடுமாறனோட சேர்ந்து வெளியில வந்தாரு, அப்படிதான் போனாங்க. அவங்க யாரும் இதை சொல்லலையே. நீங்க இது என்ன இருக்கு ஒரு இயக்கத்துல, இப்ப அவங்க இப்ப நம்ம அவங்க அவங்க இயக்கம் இருக்கு, வெங்கட்ராமன் ஒரு புதிய ஒரு சிந்தனையை முன்வைக்கிறாரு, அதை இயக்கத்தினுடைய சிந்தனையாக ஏற்றுக்கொண்டு எல்லாருக்கும் நீங்க கொண்டு போறீங்க. கொண்டு போகும்போது மணியரசன் ஒரு கட்டுரையில எழுதினாருன்னா இது நீங்க இல்ல வெங்கட்ராமன் கண்டுபிடிச்சது நீங்க எதுக்கு சொல்றீங்க அப்படின்னா கேட்க முடியும். அது சும்மா ஒரு அற்பவாதம். பெரியாரை எப்படியாவது கொச்சைப்படுத்தி குறுக்கி பேசணுங்கிற ஒரு அற்பவாதம்.
மணியரசன் போன்றவர்களுக்கு பெரியாரை எதிர்நிலைப்படுத்த வேண்டிய தேவை என்ன வருதுன்னு பாக்குறீங்க?
என்ன தேவை வேண்டி இருக்குன்னா, மார்க்சியத்தை கை கழுவியாச்சு, தமிழ் இந்துவாயாச்சு இல்லையா? ஏதாவது ஒண்ணு வேணும், அல்லது தைரியமா அறிவிச்சுக்கணும், நாங்கள் மணியரசனியத்தை உருவாக்கி இருக்கிறோம். சொல்லுங்க பாப்போம், மணியரசனியம் இப்படி சொல்லுகிறதுன்னு ஒரு இயமும் வேண்டாம்னு முடிச்சுட்டீங்க. இப்ப பெரியார் தொந்தரவா இருக்காரு உங்களுக்கு. ஏன்னா நீங்க தமிழ் தேசியத்தினுடைய வரலாற்று பின்னணியை நீங்க எடுத்து பார்க்கும்போது தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்துக்குரிய முக்கியத்துவத்தை யாருமே குறைக்க முடியாது. சுயமரியாதை இயக்கம் தொடங்கியதுதான் தமிழ் மக்கள் தங்களை ஒரு இனமாக, தேசிய இனமாக அடையாளம் காண்பதற்கான முயற்சியின் தொடக்கம்னு இ எம் எஸ் எழுதுறார். அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய உண்மையான வரலாற்று பொருளை அவங்க விளங்க வைக்கிறார். முப்பத்தி எட்டில் மொழிப்போரில் தமிழ்நாடு தமிழருக்கு என்ற முழக்கம் மட்டுமல்ல, அந்த மொழிப்போரினுடைய தமிழ் அறிஞர்கள் எல்லோரையும் ஒன்று சேர்த்து சுயமரியாதை இயக்கத்தை அவர்களோடு சேர்ந்து ஈடுபடுத்தி அது ஒரு இயக்கமாக முன்னெடுத்தவரே பெரியார் தான். அனைத்து தரப்பட்ட தமிழ் மக்களையும் அதுல ஒன்றுபடுத்துறார் உங்களுக்கு. இதனால்தான் அவருக்கு தமிழர் தலைவர்ங்கிற பெயரே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதை வச்சுதான் அவரை அழைக்க ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாடு தமிழருக்கு திரும்ப மீண்டும் ஐம்பத்தி ஏழு சாதி ஒழிப்பு போராட்டத்திற்கு பிறகு இறுதி காலம் வரைக்கும் தமிழ்நாடு விடுதலை பெறணும், டெல்லியிலிருந்து விடுபடணும், அதுதான் சாதி ஒழிப்பதற்கான ஒரே வழி என்று தமிழ்நாட்டில் பரப்புரை செய்து கொண்டது பெரியார் மட்டும்தான். அவரை விட்டுட்டு எங்க இருந்து தமிழ் தேசியம் வர முடியும்?
இல்ல, அத நீங்க வந்து சாதி ஒழிப்புக்காக தனித்தமிழ்நாடை கையில் எடுத்தார் பெரியார் அப்படின்னு சொல்றீங்க. ஓ, அவங்க அவங்க தரப்புல எப்படி சொல்றாங்கன்னா, திராவிட இயக்கங்கள் தான் ஒரு காலத்துல சாதியை வந்து ஒரு அந்த தன்மையை குறைச்சல திராவிட இயக்கங்களுக்கு பங்கு இருக்கு. ஆனா இன்றைக்கு வந்து இன்றைக்கு அந்த சாதிய கொடூரங்களை அதிகரிக்கிறதுக்கு திராவிட இயக்கங்கள் தான் காரணம் அப்படின்னு ஒரு வைக்கிறாரு.
திராவிட இயக்கங்கள்னு ஒரு பொது வார்த்தையை சொல்லி பேச முடியாது. இப்ப மணியரசன் ஒரு இயக்கம் தமிழ் தேசிய பேர் இயக்கம் வச்சிருக்காரு. இப்ப நான் மார்க்சிய லெனினிய அடிப்படையில் இருந்து வந்து நம்ம ஒரு தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் நாங்க வச்சிருக்கிறோம். இன்னும் பல்வேறு இயக்கங்கள் உருவாக்கி எல்லாத்தையும் சேர்த்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தான் இந்த பதவி அரசியலே வளர்த்து விட்டுச்சுன்னு சொல்லி அவரையும் சேர்த்து குற்றம் சாட்ட முடியுமா? திராவிட இயக்கங்கள்னா என்ன? இப்ப திராவிடர் கழகம், பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம், பல்வேறு பெரியார் அமைப்புகள், அப்புறம் திமுக கழகம், அண்ணா திமுக கழகம், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு குற்றச்சாட்டை எப்படி சொல்லுவீங்க? திராவிட இயக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்புகளில் இந்த சீரழிவு எங்கிருந்து நுழைந்தது என்பதை பார்த்து அதன் அடிப்படையில் வேறுபடுத்தலாம். நீங்க பெரியார் வந்து அந்த இறுதி சொற்பொழிவு வரைக்கும் சொல்றேன், ஐம்பத்தி ஏழுல இருந்து தொடங்கி இந்த ஆட்சி வந்து அந்த ஆட்சி வந்து ஜாதி ஒழிச்சிரும், இவனை தேர்தலை ஜெயிக்கலாம், இந்த முதலமைச்சரை ஆதரிக்கலாம் என்று இல்லை. இன்னும் வெளிப்படையா சொல்லுவார். காமராஜரையோ கருணாநிதியோ யாரையும் நம்ப முடியாதுங்கிற அளவுக்கே சொல்லுவார். நம்ம போராடணும் போராடணும் தான் சொல்ற. அதனால வேண்டி இந்த ஒரு மொத்த பழியையும் திராவிட இயக்கம்னு ஒன்னா சேர்த்து போறதுல பயனே இல்லை. இப்ப அதனாலதான் அவர் வந்து பெரியார் இயக்கம் கடைசி வரைக்கும் அவங்க தேர்தல் நிக்கல, தேர்தல் எதுவும் போட்டி போடல, பலவற்றை சாதித்தார்கள். தேர்தலில் நின்று அங்க போய் தான் சாதிச்சாங்கன்னு இல்லை, போனவங்க சிலவற்றை சாதித்தார்கள், அதை அவர் அங்கீகரித்தார், அவ்வளவுதான். அதுக்கு மேல அது ஒன்றுதான் சாதி ஒழிப்புக்கான வழி, அதுதான் தமிழ்நாடு விடுதலைக்கான வழி என்று அவர் கருதவில்லை, அப்படி நிற்கவும் இல்லை. மற்றவங்க மேல விமர்சனங்கள் உண்டு. ஆனா அந்த விமர்சனங்களில் நீங்கள் நேர்மையாக இருந்தால், அந்த விமர்சனங்கள்ல திராவிட இயக்கம் இப்படி சீரழிந்து விட்டது, அந்த ஜாதியை இரு இருக்க இருக்கப்படுத்துகிறது, உறுதியான சாதி எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுக்க மறுக்கிறது, ஆணவ குற்றங்களுக்கு எதிரான சட்டம் இயற்ற மறுக்கிறது. இதெல்லாம் நீங்க இந்த விமர்சனங்கள் நியாயமாக இருந்தால் இதற்கு அடிப்படை காரணம் என்ன? போராட்ட அரசியலை விட்டு பதவி அரசியலுக்கு நீங்க போனதனால் இந்த சீரழிவுகள் வந்துவிட்டது என்பதுதான் நம்ம பெறக்கூடிய பாடம். இது ஒரு ஆளை பொறுத்தது இல்லையே, ஒரு குழுவை பொறுத்தது இல்லையே, ஒரு அரசியல் பாதையை பொறுத்தது தானே. இந்த விமர்சனத்தை ஏன் seeman உக்கு எதிராக மணியரசன் வைக்கல? seeman முதலமைச்சர் பதவியை அடைந்தாலே எல்லாவற்றையும் சாதித்து விட முடியும் என்ற நம்பிக்கையை ஊட்டி போர்க்குணமிக்க இளைஞர்களை எல்லாம் வீரியம் இழக்க செய்து ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதற்காக நீங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களே, இதுதானே திராவிட இயக்கம் செஞ்ச தவறு, அதை நீங்களும் செய்யறீங்களேன்னு சொல்லணுமா இல்லையா? அது சொல்லலையே. அவர் வந்தாலும் நல்லதுதான் என்று பேச வேண்டிய அவசியம் எங்க இருந்து வந்துச்சு?
இப்போ மணியரசன் போன்றவருடைய thamizhdesiyam என்னவா நம்ம புரிஞ்சுக்கிறது? அப்போ
ஏங்க, அது ஒரு செயலற்ற thamizhdesiyam. ஏன்னா நடப்பு அரசியலில் உடனுக்குடன் எழக்கூடிய தடைகளை பற்றி ஒரு பார்வை இல்லாமல் வரலாற்றில் ஒரு வரலாற்றியல் பொருண்மியம் அல்லது வரலாற்று இயங்கியல் என்ற அடிப்படையிலிருந்து தமிழ் தேசிய இயக்கம் எப்படி வேர்கொண்டு முளைத்து எழுந்து வளர்ந்தது என்பது பற்றிய பார்வை இல்லாமல் இந்த வேர்களில் ஒன்றை வெட்டி விடுவதிலேயே நீங்க குறியா இருக்கிறீங்க. பெரியார் வேற வெட்டி விட்டணும், வெட்டி விட்டா வேற யாருமே இல்லாத போது நீங்க தான் பெரியாரா இருப்பீங்க கடைசியா மிச்சம். அது உங்க நோக்கமா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனா இதுதான் விளைவு. நான் என்ன சொல்றேன்னா, நான் நான் நானா மட்டும் சொல்ல, நொபுரு கராஷிமா அவருடைய தென்னக வரலாற்று ஆய்வுகள் நூல்கள்ல மிக தெளிவா ஒன்றை சொல்றார். இந்த தமிழ்நாட்டில் ஏற்பட்ட இந்த வரலாற்று பற்றிய பார்வையில் ஏற்பட்ட மாற்றங்களுக்கான காரணங்களை சொல்றார். சொல்லும் போது தமிழ் தேசிய இயக்கம் அடைப்புக்குறியில திராவிட இயக்கம் யாரு? ஜப்பானியரிய நொபுரு கராஷிமா சொல்றாரு. அவருக்கு ஒண்ணும் பெரியாரை காப்பாத்துறதோ உங்களை இது பண்றதோ அவருக்கு நோக்கமே இல்லை. ஒரு புறஞ்சார்ந்த வரலாற்று ஆய்வாளர் திராவிட இயக்கம் தான் தமிழ் தேசிய இயக்கம்னு சொல்றார். ஏன், என்ன காரணம்? திராவிட இயக்கத்தினுடைய தமிழ் உள்ளடக்கம் என்பது தமிழ் தேசியம் தான்.
அந்த இடத்துல அவர் என்ன கேட்கிறாருன்னா, திராவிட இயக்கங்கள் தான் வந்துதான் நாங்க எல்லாம் வளர்ந்தோம், நாங்க தான் எல்லாத்துக்கும் முன்னேற்றத்துக்கு காரணம் இப்படிலாம் சொல்றாங்க. தமிழ்நாட்டுல என்னைக்கு படிக்காம இருந்தாங்க? ஜமா முகமது கல்லூரி, ஜோசப் கல்லூரி, இது எல்லாமே திராவிட இயக்கம் வரதுக்கு முன்னாடியில இருந்தே இருக்குது. அப்பையில இருந்தே இங்க படிச்சவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஒவ்வொரு ஒவ்வொரு இல்ல இல்ல ஒவ்வொரு இல்ல இல்ல ஒவ்வொரு தேசிய இனத்திலும் மறுமலர்ச்சி தோன்றுகிற போது, படிப்பு கல்வி பரவலாகிற போது, ஒரு குடியாட்சி இயக்கம் பரவுகிற போது, அந்த பகுதியில் செல்வாக்கு பெற்ற ஒரு இயக்கம் அதனோடு துணை நிற்கும், அதுக்கு துணை நிற்கும்.
அப்ப திராவிட இயக்கங்கள் படிக்க வச்சுச்சு, அதனால வளர்ந்துச்சுங்கிறது பொய்யா?
இப்ப கேரளாவோட திராவிட இயக்கம் தான் காரணம்னு யாரும் சொன்னாங்களா?
ஆனா அங்க நியாயமா கம்யூனிஸ்ட் இயக்கம் அந்த பெருமையை கோரலாமே. அங்க போனீங்கன்னா அவங்க கோர முடியும். தெலங்கானாவில் போனா கம்யூனிஸ்ட் இயக்கம் அந்த பெருமையை கோர முடியும். இங்க கர்நாடகத்துல வேறொரு இயக்கம் அதை கோர முடியும். இதெல்லாம் நீங்க வந்து இந்த மாதிரி இயக்கங்கள் இல்லாத ஒரு பின்தங்கிய பகுதியோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா என்னுடைய பெருமையை உங்களுக்கு புலப்படும். உங்களுக்கு பெரியார் அனைவருக்குமான கல்வி, பெண்களுக்கான கல்வி என்ற கருத்தை பரவலாக்கினாரா இல்லையா? இதுதான் இங்க கேள்வி. அவங்கதான் காரணம், அவங்கதான் காரணம்னு சொல்றது வந்து ஒரு பகுதி அழுத்தம் கொடுப்பதுதான். அதுல ஒண்ணும் தவறே கிடையாது. உங்களுக்கு உலகத்தில் ஒரு அறிவியல் பார்வை குமுகியம் சோசியலிசம் பற்றி வருவதற்கு மார்க்ஸ் தான் காரணம்னு சொன்னா மார்க்ஸ் மட்டும்தான் காரணமா, அப்புறம் மார்க்ஸ் எங்கெல்ஸ் மட்டும்தான் காரணமா அப்படி சொல்ல வேண்டிய, அப்படி புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. லெனினால் தான் ருஷ்ய புரட்சி வென்றதுன்னு சொன்னா அப்ப மற்றவருடைய பங்கெல்லாம் எங்க அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்க எல்லோருக்கும் பங்கு இருக்கு. காங்கிரஸ்குள்ளேயே மறுமலர்ச்சி இயக்கம் இருந்துச்சு. திருவிகனுடைய பங்கு என்ன, பாரதியாருடைய பங்கு என்ன, இதெல்லாம் யார் மறுத்தார்கள்? இந்திய அளவுல பாத்தீங்கன்னா ராம்மோகன் ராய் பங்கு இருக்குது, ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகருடைய பங்கு, பிபின் சந்திரபாலுடைய பங்கு இருக்கு. இதெல்லாம் யார் மறுத்தாங்க?
அதான் அவரு இன்னொன்னு என்னன்னா, அந்த அந்த பேச்சிலேயே ஒண்ணு சொல்றாரு, ஆஹ் திமுக அதாவது காங்கிரஸ்க்கும் பாஜகவுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது, இவங்க வந்து பகையாற்றல், இந்திய ஆற்றல் பகையாற்றல், இது இவர்கள் வந்து அவர்களுக்கு பங்காளி ஆற்றல் அப்படின்னு சொல்றாரு. அப்போ திராவிடம்ங்கிறது அவங்க ஆரியத்துக்கான பங்காளி ஆற்றலா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஹிட்லருடைய நாஜி கட்சி ஆட்சி பிடிப்பதற்காக ஒரு செல்வாக்கை திரட்டி கொண்டிருந்த போது கம்யூனிஸ்டுகள்ல ஒரு பகுதியினர் இப்படித்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படி இருந்தாலும் முதலாளித்துவ அரசாங்கம் தான், யார் வந்தாலும் தொழிலாளிக்கு துயரம் தான், இதுல நம்ம தனியா சுயேட்சையா நம்ம வழியோடு நிற்க வேண்டியதுதான் என்று சொன்னார். டிமிட்ரோ சொன்னார், இல்ல தப்பு. அது மீறிதான் ஹிட்லர் வர முடிஞ்சு. ஹிட்லர் வருவதை தடுக்க வாய்ப்பு இருந்தும் தடுக்க விட்டுட்டாங்க. ஏன்னா இவங்க பாசிசம் என்பதை எப்படி புரிந்து கொள்கிறார்கள்? இப்ப எழுபத்தி ஏழாம் ஆண்டு பொது தேர்தல், அதுக்கு முன்னால எழுபத்தி ஐந்தில் நெருக்கடி நிலை கொண்டு வரப்பட்டு இந்த நெருக்கடி நிலை காலம் முழுவதும் தோழர் மணியரசன் தலைமறைவாக இருந்தவர். எழுபத்தி ஏழு பொது தேர்தல் வருகிறது. எழுபத்தி ஏழு பொது தேர்தலில் காங்கிரஸ், இந்திரா காங்கிரசுக்கு எதிராக பழைய காங்கிரஸ், சம்யுக்த சோசியலிஸ்ட் கட்சி, இந்த ஜனசங்கம் அன்னைக்கு இவங்க உள்ளிட்ட இந்த கட்சிகள் தான் அதற்கு எதிரான அணியாக உருவானாங்க. அவங்கதான் போராடினாங்க. அவங்களுடைய போராட்டத்தின் மூலமாக தான் இந்திரா காந்தியினுடைய நெருக்கடி நிலை வீழ்த்தப்பட்டது. இது சரியா தவறா என்ன சொல்றாரு அவரு? ஜனசங்கமும் காங்கிரசும் ஒன்றுதான், அடிப்படையில ஒன்று. நான் இன்னும் சொல்ல போனா இந்துத்துவ கண்ணோட்டத்துல காங்கிரஸ் விட இது மோசமானது. இது வரலாற்று கண்ணோட்டத்தில் ரெண்டையும் ஒன்னா பார்க்கறது வேற, அரசியல் கண்ணோட்டத்தில் ரெண்டையும் வேறுபடுத்தி பார்க்கணும். ரெண்டு பேரும் எதிரியா இருக்கலாம், எவன் மோசமான எதிரி, யார் அவ்வளவு மோசம். ஆனா அதையெல்லாம் விட முக்கியம் என்னன்னா யார் ஆட்சியில் இருப்பவன், யார் எதிர்தரப்பில் இருப்பவன், இதுதான் இங்க முக்கியம். அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது இந்திரா காங்கிரஸ், எதிர்தரப்பில் இருந்தது ஜனசங்கம். நீங்க அன்னைக்கு காங்கிரசும் ஜனசங்கமும் ஒண்ணுன்னு சொல்லி எழுபத்தி ஏழு தேர்தலில் நீங்கள் காங்கிரசுக்கு எதிராக அணிதிரட்ட தவறினால் நீங்கள் காங்கிரசினுடைய பாயசத்துக்கு உதவுவதாக பொருள். இன்னைக்கு காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருக்கிறது, அதுக்கும் ஜனசங்கத்துக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஒன்றுமே இருக்கட்டும். இங்க போராட்டம் இந்திய தேசியத்திற்கும் தமிழ் தேசியத்திற்குமான போராட்டமாக இருந்தால் காங்கிரஸையும் பாஜகவையும் சேர்த்து நிராகரிக்கணும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்திய தேசியத்துக்கும் தமிழ் தேசியத்துக்குமான போராட்டமாக அதை இருக்கும் அளவுக்கு இந்திய தேசிய ஆற்றல்கள் வலிமை பெறவில்லை, அதற்கான புறச்சூழல்கள் அகச்சூழல்கள் இல்லை. அப்ப இந்திய தேசிய ஆற்றல்கள் வலுப்பெறாமல் அவன் ஒரு நாலஞ்சு மாநிலத்தில் எதிர்கட்சியா இருக்கலாம், வெற்றி பெற பெரிய அளவுல வெற்றி பெறவில்லை, தொடர்ந்து ஆட்சி இழந்தவனா இருக்கலாம் பத்தாண்டுகளுக்கு மேலாக. அவன் மற்ற எதிர்கட்சிகளை எல்லாம் ஒன்று சேர்க்கிறான். அவன் ஆளுங்கட்சியா இருந்தா எல்லாரையும் ஒன்று சேர்த்துக்கோனா சேர்க்க மாட்டான். அவன் விட்டு கொடுக்க தயாரா இருக்கிறான். நீ யாராவது ஒருத்தர் தலைவரா ஏதோ பண்ணீங்க, இடத்தை பங்கிட்டுக் கொள்வோம்னு முன் வர்றான். அதுல நிறைய திமிர்த்தனங்கள், பெரிய கட்சி பாக்கு எல்லாம் இருக்கும். அதுக்குள்ள நான் போகல. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், ஆட்சியில் இருப்பது மோடியின் பாஜக, எதிர்தரப்பில் இருப்பது காங்கிரஸ், ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டு இந்திய தேசிய ஆற்றல் தான் என்று சொன்னா நீங்க என்ன அர்த்தம்னா, இந்திய தேசிய ஆற்றலை ஒன்று சேர்த்து வைத்து தமிழ் தேசிய ஆற்றல் அதை முறியடிக்க முற்படுகிறது என்று பொருள். இங்க அப்படி இல்லையே. இங்க போட்டி அவன் ரெண்டு பேருக்குள்ளதான் முக்கியமான போட்டியே, நீங்க இல்ல. அவன் ரெண்டு பேருக்குள்ள முக்கியமான போட்டி. இந்த நேரத்தில் ரெண்டும் ஒண்ணுதான் சொல்றதுடைய அர்த்தம் என்ன? இப்ப ரெண்டு பேர்ல யார் வேணாலும் ஜெயிச்சுக்கிட்டோம், அப்ப பாஜக வெற்றி பெறுவதற்கு நாம் உதவ போகிறோம்னு பொருள். அவனுக்கு எதிராக அவனை தோற்கடிக்கணும்னு சொன்னா இவனை, இது மார்க்சிய உத்திகளில் ஒரு பங்கு. இது
அவர் என்ன கேக்குறாருன்னா, இப்போ மணியரசன் அவர்கள் எப்படி கேக்குறாங்கன்னா, இப்ப நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சு, சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குற நிதியெல்லாம் ஒழிச்சிருவாங்களா, தமிழ் இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் ஏற்றுமதி ஆக்குறாங்களா அப்படின்னு கேக்குறாரு.
நல்ல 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 கேள்வி. அந்த கேள்வியெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம எதிர்கட்சியிலே கேட்போம். இதை நம்ம ஒன்னும் விமர்சனம் இல்லாமல் தகை வரம்புகள் இல்லாமல் எந்த கட்சியும் நம்ம ஆதரிக்க மாட்டோம். காங்கிரஸ் ஆனாலும் திமுக ஆனாலும் எந்த கட்சியாலும் நம்ம ஆதரிக்க மாட்டோம். இன்னைக்கு இந்த காங்கிரஸ் அல்லது இந்த திமுக இவற்றை காட்டிலும் தூய்மையான பாசிச எதிர்ப்பு நிலைப்பாடு கொண்ட ஒப்பளவில் அதிக தகுதியுள்ள ஒரு கட்சி வருதுன்னு வச்சுக்கோ இல்லையா, அகில இந்திய அளவுலயோ மாநில அளவுலயோ. நாங்க இப்ப ஒரு மணியரசனே அவர் ஒரு கூட்டணி அமைச்சு நிக்கிறாருன்னு வச்சுக்கோ, நிச்சயமா மணியரசனுக்கு வந்து இவர்களை விட நல்ல தகுதி எல்லாம் உண்டு. ஆனால் தோற்கடிக்கிற வலிமை உங்கள்கிட்ட இல்லையே. வலிமை என்பது அரசியல் முக்கியம் இல்லையா? நீங்க ஒரு போருக்கு போறீங்க, வலிமையை பத்தி கவலைப்பட மாட்டீங்களா? வினை வலி மட்டும்தான் பார்ப்பீங்களா? பகை வலி மட்டும்தான்? தன் வலியும் துணை வலியும். இந்த துணை வலி தன் வலி யாருக்கு இருக்கு? அது குறுகிய காலத்தில் அந்த வலிமையை நீங்க ஈட்டிட முடியுமா? முடியாது. நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், என்னன்னா இன்னொரு ஆட்சி ஒரு தெளிவான பாசிச எதிர்ப்பு ஆட்சியாக, ஒரு தெளிவான ஒரு குடியாட்சி அரசாக, இந்த பாஜக மறுத்த உரிமைகளை எல்லாவற்றையும் மீட்டுக் கொடுக்கிற அரசாக இருக்குமா? இருக்கும் என்ற நம்பிக்கை இல்லை, பெரும்பாலும் இல்லை. சிலவற்றை கொடுக்கும். எழுபத்தி ஏழு தேர்தலுக்கு பிறகு இந்திரா அம்மையார் கொண்டு வந்த பல திருத்தங்களை கைவிட்டாங்க ஜனதா அரசு. உதாரணமா மிசாவை அடியோட கைவிட்டாங்க. மிசாவில சிறையில் இருந்தவங்க எல்லாரும் விடுதலை ஆனாங்க.
மிசாவை நீக்கினாங்க. இன்னும் சொல்ல போனா தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட நெருக்கடி நிலையை இந்த அரசாங்கம் மொரார்ஜி தேசாய் தலைமையில வந்த பிறகுதான் நிரந்தரமாக நீக்கினாங்க. அது வரைக்கும் நெருக்கடி நிலை இருந்துச்சு. இதெல்லாம் போராடுகிற சக்திகளுக்கு வேணும்னு சொல்றோம். நாம் என்ன சொல்றோம்னா, எவன் ஆட்சியில் இருந்தாலும் நமக்கு போராடுவது ஒன்றுதான் வழி. அந்த போராடுவதற்கான களத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லதுன்னு யோசிக்கணும். எவன் வந்தாலும் பரவாயில்ல, நான் போராடத்தானே போறேன்னா உங்க போராட்டம் மேலும் கடினமாகும், நீங்க மேலும் தனிமைப்படுவீர்கள், நீங்க மக்கள் மேல அதிகமான சுமைகளை ஏற்றுவீர்கள்னு அர்த்தம். போராட்டம் நான் ஜெயிலுக்கு போறேன், நீங்க ஜெயிலுக்கு போறேங்கிறது இல்ல. மக்கள் தொழிற்சங்கங்களுடைய உரிமைகள் போகும், உழவர்களுடைய நிலைமை மாறும். சிறுபான்மையினர் குறிப்பாக மிக கடுமையான தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. இன்னைக்கு சிறுபான்மையினர்கிட்ட நீங்க போய் சொல்லுங்க, வேற யார்ட்டையும் சொல்ல வேணாம். சிறுபான்மை மக்கள்கிட்ட போய், இந்த மாட்டிறைச்சிக்காக கொல்லப்பட்டவர்களுடைய குடும்பத்துக்கிட்ட போய், கர்நாடகத்துல ஹிஜாப் உரிமை மறுக்கப்பட்டவர்கள்ட்ட போய், அங்க இருக்கிற தேவாலயங்களை உடைச்சானே அந்த கிறிஸ்தவர்கள்ட்ட போய், வாக்குரிமையை பறித்து முஸ்லிம்கள் அதிகம் இருக்கிற தொகுதிகளை எல்லாம் பிரிச்சு உடைச்சு தனி தொகுதிகளை மாற்றினாங்களே அந்த மக்கள்கிட்ட போய் கேளுங்க, பிஜேபியும் காங்கிரசும் ஒண்ணுதான், நீங்க யாரை ஆதரித்து பயன் இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால?
இல்ல, இப்ப இந்த புரிதெல்லாம் தோழர் மணியரசனுக்கு இல்லாதவரா? அப்படி இருக்கும்போது அவர் பாஜக ஆதரவாக செயல்படக்கூடியவரா அவங்க?
அது வேற. அந்த அரசியல் தவறுன்னா அதான் பொருள். அவர் மனசுல என்ன நினைக்கிறாரு, அவர் நேர்மையானவரா இல்லையா, அதெல்லாம் முக்கியமே இல்லை அரசியல்ல. புறஞ்சார்ந்து ஏற்படுகிற விளைவுகள் தான் முக்கியம். அந்த புறஞ்சார்ந்த விளைவுகள் எதை காட்டுதுன்னா அவர் ஒரு தவறான வழியில போய்கிட்டு இருக்கிறார், அதுதான் காட்டுது. நாளைக்கு உணரலாம், உணராமல் போகலாம், அது வேற செய்தி. ஏன்னா அவருக்கு உரசி பார்க்கிற கற்களை எல்லாம் வீசி எரிஞ்சிட்டார். மார்க்சியத்துல போய் உரசி பார்க்கலாம் விட்டுட்டார், பெரியார் வேணான்ட்டார். இப்ப மணியரசனுக்கு மணியரசன் தான் இருக்கிறார், அல்ல மணியரசனுக்கு வெங்கட்ராமன் இருக்கார், வெங்கட்ராமனுக்கு மணியரசன் இருக்கார். எங்க போய் உரசி பார்க்க? எனவே முட்டி மோதி சரியா வந்தாங்கன்னா மகிழ்ச்சி, வரவேற்போம்.
ஒரு பக்கம் பாஜக அரசு இன்னைக்கு இருக்குது, ஒரு ஒரு பக்கம் பாஜகவும் காங்கிரஸும் ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வெளியிலிருந்து பார்க்கப்பட்டாலும் இவங்களும் கடந்த காலங்களில் இப்படியான தவறுகள்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க. இப்ப இந்த நிலையில உங்களை போன்றவர்கள் எந்த மாதிரியான நிலைப்பாடுகள் எடுக்கிறது சரியாக இருக்கும்? எது இந்த இருக்கிற மக்கள் என்ன மாதிரியான ஒரு முடிவுகள் எடுக்கிறது சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பாஜக முதல் வேறுபாடு, பாஜக ஆளுங்கட்சி, காங்கிரஸ் எதிர்கட்சி. மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியை தொடர விடக்கூடாது என்பது காங்கிரசின் முடிவு, எப்படியாவது தொடர வேண்டும் என்பது பாஜகவின் முடிவு. இது ஒரு வேறுபாடு. மற்ற வேறுபாடுகள் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம், அதுக்குள்ள நம்ம போகல. இதுதான் முக்கியமானது, நம்ம பார்க்கிற முதன்மையான வேறுபாடு இதுதான். ஏன்னா மோடி ஆட்சி தொடருமானால் சரி செய்ய முடியாத கேடுகள் நேரிடும் என்று நாம் நம்புறோம். ஒரு இந்துத்துவ ஆட்சியாக இருக்கும், சிறுபான்மை மக்களுக்கு எதிரானதாக இருக்கும், உழைப்பாளர்களுக்கு எதிரானதாக இருக்கும், ஒடுக்குண்ட சமூகங்களுக்கு எதிரானதாக இருக்கும், சமூக நீதிக்கு எதிரானதாக இருக்கும். அந்த ஆட்சி தொடரக்கூடாது. அப்பதான் நாம் இந்த அடக்குமுறை சட்டங்களை மற்றவர்களை எதிர்த்து போராட முடியும். அதே நேரத்தில் இப்ப நாங்க வந்து இந்த கண்ணோட்டத்திலிருந்து இப்ப தமிழ்நாடு பொது மேடை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று ஒரு அமைப்பை ஒரு குடிமை சமூக அமைப்பாக தோற்றுவித்திருக்கிறோம். முன்னாள் நீதிபதி தோழர் ஹரி பரந்தாமன் அதனுடைய ஒருங்கிணைப்பாளர். நான்லாம் அந்த ஒருங்கிணைப்பு குழுவுல நாங்க இடம்பெற்றிருக்கோம். இன்னும் பல முன்னாள் நீதிபதிகள், அதிகாரிகள், பேராசிரியர்கள், பல கலைஞர்கள் எல்லோரும் அதுக்குள்ள இடம்பெற்றிருக்கிறாங்க. நாங்க அது வைக்கிற முறையே ஒரு முழக்கம் தான். இப்ப எங்களுக்குள்ளேயே நிறைய வேறுபாடுகள் இருக்கும். ஐம்பது பேர் இருந்தா ஐம்பது கருத்து வச்சிருப்போம். ஆனா ஒரு விஷயத்துல எல்லாரும் ஒன்றுபடுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பயன்படுத்தி மோடி ஆட்சி தொடராமல் தடுக்க வேண்டும். எப்படி தடுக்க முடியும்? நம்ம போய் தேர்தல் நின்று தடுக்க முடியாது. இப்ப இந்த மோடி ஆட்சி மோடி ஆட்சி தொடர்வதற்கான அந்த கட்சியை தேர்தலில் தோற்கடிப்பதற்கான வலிமையுள்ள ஒரு கூட்டணிக்கு வாக்களிப்பதன் மூலம் தோற்கடிக்க வேண்டும். இதுதான் இங்க அடிப்படை. மோடியை தோற்கடிப்பதற்கு வலிமையுள்ள கூட்டணி எதுவோ அந்த கூட்டணியை தேர்ந்தெடுத்து தோற்கடிக்கும்.
தேசிய அளவுல சொல்றீங்களா இல்ல மாநில அளவுல சொல்றீங்களா?
இப்ப இந்த அமைப்பு நமக்கு வந்து தமிழ்நாடு அளவிலான அமைப்பு. நாற்பது இடத்திலும் ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி பெறக்கூடாது. இந்திய அளவில் நம்முடைய விருப்பம். இதே போன்ற அமைப்புகளோடு சக்திகளோடு நமக்கு ஒரு ஒருங்கிணைப்பும் தொடர்பும் இருக்கு. இப்ப அடுத்த அடுத்த மாதம் ஹைதராபாத்ல ஏழாம் தேதி அன்னைக்கு இந்த பெங்களூர்ல நடந்த மாதிரி ஒரு கூட்டம் கூட்ட போறோம். இந்த மாதிரி இந்திய அளவுல பல முயற்சிகள் நடக்குது. நம்ம தமிழ்நாட்டில் தான் நம்ம கவனம் செலுத்தி நம்ம வேலை செய்ய போறோம். ஜனவரி முப்பது காந்தியார் கொலை செய்யப்பட்ட நாளை வந்து மதவெறி எதிர்ப்பு நாளாக நாம் அனுசரிக்கிறோம். அதற்காக காந்தி மண்டபத்துல கூடுறோம். இந்த மதவெறி எதிர்ப்பு நாளாக இந்த நாளை அறிவிக்கும்படி தமிழக அரசுக்கும் நம்ம ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். இப்ப இதுல சொல்றது நம்ம இதான், பாஜகவை தோற்கடிக்கணும். தோற்கடிப்பதுன்னு சும்மா சொன்னா போத்தாது. எதிர்த்து நிக்கிற யாருக்காவது ஓட்டு போடுங்கன்னு நாங்க சொல்லல. எதிர்த்து தோற்கடிக்கிற வலிமை உள்ள, அதாவது வெற்றி வாய்ப்புள்ள கூட்டணி எதுவோ அதற்கு வாக்களியுங்கள்.
திமுகவுக்கு வாக்களிக்கணும்னு சொல்ல வரீங்களா?
இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, திமுக திமுக தலைமையிலான கூட்டணி. ஏன்னா தேர்தல் வந்து இன்னும் இன்னும் அறிவிக்கப்படல, கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. இந்தியா கூட்டணியாக ஒன்று இருக்குமா ரெண்டு இருக்குமா நமக்கு தெரியாது. இருந்தா ஒன்னே ஒண்ணு இருந்தா ரொம்ப மகிழ்ச்சி. அகில இந்திய அளவிலே ஒரு கூட்டணி தான் இருந்துச்சுன்னா நல்லது. அதுதான் தோற்கடிப்பதற்கு ஏற்றது. நம்ம கடந்த காலத்துல ரெண்டு மாநில சட்டமன்ற தேர்தல் எல்லாம் அந்த கூட்டணி அமையல. ராஜஸ்தான்லயோ மத்திய பிரதேசலயோ அது அமையல. இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கிற காரணத்தினால நாங்கள் எந்த கூட்டணி, இந்த வலிமையுள்ள கூட்டணி எது எதிர்த்து தோற்கடிக்கக்கூடிய கூட்டணி என்பதை இந்த பொது மேடை சார்பில் நாங்க இன்னும் அறிவிக்கல. அது நம்ம இந்த கூட்டணிகள் எப்படி உருவாகுதுன்னா பார்த்துதான் அறிவிக்க போறோம். ஆனா பொதுவா நான் என்னுடைய கருத்து என்னன்னா, இதில் திமுக கூட்டணிக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. அது காங்கிரஸோடு சேர்ந்து நின்னாலும் சரிதான், இந்த கூட்டணி கட்சிகளோட இணைந்து நின்றாலும் சரிதான், அல்லது ஒரு சில கூட்டணி கட்சிகள் விலகி போனாலும் சரிதான், இன்னும் சில பேர் அதிமுக பக்கம் போனாலும் சரிதான், எப்படி போனாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜகவை வீழ்த்துகிற வலிமை திமுகவிற்கும் திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் தான் உண்டு என்று நான் நம்புகிறேன். பொது மேடையில நாம் இப்படி ஒரு அறிவிப்பை இன்னும் வெளியிடல, அந்த நிலைப்பாட்டை எடுக்கல. ஆனா விரைவில் எடுப்போம், காலப்போக்கில் எடுப்போம். ஏன்னா எங்களுக்கு தெளிவான நோக்கம், எதை பயன்படுத்தியாவது, எந்த கட்சி கூட்டணியை பயன்படுத்தியாவது பாஜக கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும், நாற்பது இடத்திலும் தோற்கடிக்க வேண்டும். இதுதான் நோக்கம். நம்ம அந்த கோணத்துல நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். தமிழ்நாடு பொது மேடை இன்னும் பல பேரை ஒன்றாக இணைத்து இந்த பணியில ஈடுபட்டு.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite. வணக்கம்.